Praise the Lord. எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற பிதாவாகிய தேவன், எப்பொழுதும் நம்மோடு இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துகிற பரிசுத்த ஆவியாகிய தேவனுடைய திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, தேவனுடைய வார்த்தைகள் கிடைத்த உடனே அவைகளை உட்கொள்வோம். அவைகள் நம் ஆத்துமாவுக்கு பிரியமானது, பிரயோஜனமானது, நன்மையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கும் அதை வாசிக்கிறேன். தேவனுடைய மனுஷனாகிய மோசே தான் மரணமடையும் முன்னே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த ஆசீர்வாதங்கள் ஆவது, கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி. எதுக்கு எழுந்தருளினார் கடவுளு? நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவே அவர் எழுந்திருக்கிறார், எழும்பியிருக்கிறார். சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார். ஏன் அவர் உதயமாகிறது? சூரியன் எதற்கு வருகிறது? எல்லாருக்கும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற ஆசீர்வாதங்களை தருவதற்காக. தேவனும் அப்படித்தான். எபேசியர் முதலாம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற சரீரமாகிய திருச்சபைக்கு அவரே நமக்கு தலையாக இருக்கிறார். ஆண்டவர் அத்தனை உதயமாகிற தேவன் பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடு கூட பிரசன்னமானார். பதினாயிரமான தூதர்களோடு பரிசுத்தவான்களோடு கூட அவர் தரிசனமானார். பதினாயிரம், பத்தாயிரத்துக்கு அதிகமான. அவர் பாருங்க, சாதாரண பிரசன்னம் கிடையாதுங்க அவருடைய பிரசன்னம். நீங்கள் அவரை பெற்றிருந்தால் உங்கள் பிரசன்னமும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைக்கு பிரசன்னமாகிற தேவன் என்பதை நாம் உணர வேண்டும். நம் தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் எனக்குள்ளே பிரசன்னமானார், எனக்குள்ளே தங்கி இருக்கிறார், எனக்குள்ளே வாசமாய் இருக்கிறார். இது நிறைய பேருக்கு என்ன பண்றாங்க, அந்த ஆலயத்துல இருக்கிறாரு, அவருக்குள்ளதான் இருக்கிறாரு, அந்த இடத்துலதான் இருக்கிறாரு, அங்க போனா என் வாழ்க்கை மாறும். இது ஒரு தவறான ஒரு சிந்தனைகள். நீங்க எங்க போனாலும் உங்க வாழ்க்கை உங்க மனதில மாற்றங்கள் வரவில்லை என்றால் எங்க எந்த துளி அளவும் மாறாது. ஆகவே நமக்குள்ளே இருக்கிற தேவன் எனக்குள்ளே அவர் பிரசன்னமாக இருக்கிறார். பிரசன்னம் அப்படின்னாலே ஏசாயால வாசிக்கிறோம், அவர் உன்னதமான உயரமான ஸ்தானங்களில் மேடுகளில் அவர் அவருடைய சிங்காசனம் இருக்கிறது. அங்கிருந்து அவருடைய வஸ்திர தொங்கல் அப்படியே தொங்கி ஆலயம் முழுவதும் அவருடைய தொங்கலால் நிரம்பிற்று, புகைக்காடாய் எழும்புகிறது.
சொகுசாவை போல நிறமுடைய வல்லமையுடையவர் அங்கே பிரகாசிக்கிறார், அங்கே எழுந்தருளினார், அங்கே பிரசன்னமானார். சாலமோன் தேவாலயத்தை கட்டும் பொழுது அங்கே தேவனுடைய மகிமை பிரகாசித்தது, அங்கே பிரசன்னமானதை நாம் உணர்ந்தோம். நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆண்டவர் கூட உட்கார்ந்து பேசி நேரடியாக பார்த்து வந்த ஒரு மனிதனுடைய முகமே பிரகாசிக்கிறதுனா எனக்குள்ள அவரே இருக்கிறாருங்க. எப்படி இருக்கும் அந்த நிலை கொஞ்சம் யோசித்து பாருங்க. எனக்குள்ள ஒரு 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 மில்லியன் ஒரு பல கோடி என்கிட்ட பணம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், எனக்கு சொந்தமானது, அது என் கூடவே இருக்குது. அதை வைக்கும் பொழுது நமக்குள்ள மாற்றங்கள் எப்படிலாம் இருக்கும், எப்படி சிந்தனை இருக்கும் யோசித்து பாருங்க. சுத்தமா பல பிரச்சனைங்க, வியாதிங்க, அவ்வளவுதான், தேற மாட்டேன், அந்த மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்க தேவன் எல்லா ஆசீர்வாதங்களையும் நிரம்பி நமக்குள்ள அவர் பிரசன்னமானார். அவர் இருந்தார்னா அங்க குறைவு இருக்காது. அவர் இருக்கிற இடத்துல நிறைவு தான் இருக்கும். பிரசன்னமாகிற தேவன். யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அவர் எங்க இருக்கிறார்? எனக்குள்ள இருக்கு. நான் ஆராய்ஞ்சே பார்க்க முடியாதுங்க, அவ்வளவு பெரிய காரியங்கள் அவர் செய்கிறவர். எங்க என்ன முடியுமா? என்ன முடியாத, அவர் கற்பனைகளுக்கு எட்ட முடியாத, அளக்க முடியாத, இழுக்க முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருகிறவர். தந்தாரா? இயேசு கிறிஸ்து மூலமா அதை செய்து காட்டினதை நம்ம பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவை கொண்டு இஸ்ரவேல் மக்களை வனாந்திரத்துல கொண்டு வந்த அந்த வல்லமைகளை நீங்க எண்ணி பாருங்க, மகத்துவங்களை பாருங்க. நான் தான் கடவுள்ன்றதுக்கு இதுக்கு மேல என்னையா சாட்சி வேணும்? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் கடலின் ஆழத்தை கணக்கு போடவில்லை. ஏதோ சொல்றாங்க அளவு இருக்குது அப்படின்னு, ஆனா இது வரைக்கும் போய் என்ன பண்ணல, அது அது போய் கண்டுபிடிக்க முடியல ஆழத்தை. அதான் யோபுல எழுதும்போது எழுதுறாரு, கடலுக்கும் மணலை எல்லையாக ஸ்தாபித்திருக்கிறேன், இந்த உலகத்தை முழுவதுமாக வட்டமிட்டு நான் அதை அளவுகோல் பிடிக்கும் பொழுது எனக்கு கூட இருந்து நூல் பிடித்தவன் யார்? அவர் சாதாரணமானவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எனக்குள்ள இருக்கிறார், எனக்குள்ள பிரசன்னமானார். என்றைக்கும் எந்த பொழுதும் எப்பொழுதும் அவருடைய பிரசன்னம் எனக்குள்ளே இருக்கிறது. அவர் என்னை விட்டு விலகவில்லை. நான் மறந்தாலும் அவர் என்னை மறப்பதில்லை. அவர் என்னோடு கூடத்தான் இருக்கிறார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நினைவுகள். அது நம்முடைய வாழ்வின் சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றும். நம்ம மட்டும் இல்லை, நம்ம எங்க போறோமோ அங்க அவருடைய பிரசன்னம் வெளிப்படும்.
சமாரியாவிலே பிலிப்பு தேவனுடைய வசனத்தை அங்கு பேசும் பொழுது ஆவியானவரை கொண்டு அங்கே நடந்த விஷயம் மிகப்பெரிய மாற்றங்கள் அங்கே உண்டானது. மிகுந்த சந்தோஷம் உண்டானது அங்கே மக்கள் மத்தியிலே. சிதறடிக்கப்பட்டவர்கள் எங்கும் வசனத்தை சிதறடித்து அவர்கள் சொன்னார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தையிலே தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. வார்த்தையை தியானிங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் தேவ பிரசன்னத்தை இங்க உணர்வீங்க. ஆண்டவர் சாதாரணமான அல்ல, பதினாயிரம் தேவ தூதர்கள். நீங்க சொல்லுங்க, நீங்க வசனத்தை பேசினா தேவ தூதர்கள் இயங்குவார்கள். கெட்ட வார்த்தை அசிங்க அசிங்கமா நீ பேசுனீங்கன்னா அந்த பிசாசின் தூதன் இயங்குவான். யாரை இயக்கி கொண்டிருக்கிறோம்? எந்த பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு தேவ பிரசன்னம் தவிர வேற பிரசன்னத்திலே நான் வாழப்போகிறது இல்லை. என் தேவனை நான் ஒவ்வொரு நாளும் ரசித்து ருசித்து அவரை அனுபவிக்க போகிறேன் என்கிற தீர்மானத்தோடு கூட ஆண்டவருடைய வார்த்தை பிடிப்போம். வாழ்வில் உன்னதமான மாற்றங்களை காண்போம். வனாந்திரமா வயல்வெளியாய் மாறும், கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் என்னால முடியும். சாதாரணமான ஆண்டவர் அல்ல. இன்னைக்கு ஒரு வேளை வெறுமையா இருக்கலாம், வனாந்திரமா இருக்கலாம். ஏன் என்னை போல மாற்றும்படி இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். உங்க வாழ்க்கை முற்றிலும் மாறுங்க. விசுவாசிங்க, மகிமை காணுங்க, அவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் உணருங்க. இதை இஸ்ரவேல் மக்களுக்கு ஆசீர்வாதம் எப்படி வருதுன்னா, தேவ பிரசன்னத்தில் இருக்கிறது ஆசீர்வாதம். இன்னைக்கு பொருள், பணம், இன்னைக்கு ஐஸ்வர்யம் தேடி தேடி ஓடி பிரசன்னத்துல, அதுல வேலையிலே பிரசன்னத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்ல, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் இல்ல, செவன்டி டூ ஹவர்ஸ், எல்லா நாட்களும் செவன் பை டுவெண்ட்டி ஃபோர் சொல்லுவாங்க, எல்லா நிமிடமும் இல்லைங்க. தேவ பிரசன்னத்தில் இருந்து பாருங்கள். ஆண்டவர் அதான் சொன்னாரு, அறை வீட்டுக்குள்ள என்கிட்ட தொடர்பு உள்ளவனாரு வெளியரங்கமா அவனுக்கு பலன் கொடுப்பா. வெளியரங்கமா போய் ஓடி ஓடி உள்ள அந்தரங்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு அது நல்ல வாழ்க்கை இல்லைங்க. ஆகவே அவருடைய பிரசன்னத்தை வாஞ்சியுங்கள். மான்கள் நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா, என்னுடைய எலும்புகளுக்குள்ள இருந்த உணர்வுகள் எல்லாம், என் சுவாசத்துக்குள் இருக்கிற நீர், அவைகள் எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியான உணர்வுள்ளவனாக மாற்றும் என்று இந்த காலவேளையில் நாம் அர்ப்பணிப்போம். தெய்வ பிரசன்னத்தை அனுபவிப்போம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நாம் நம் கண் முன்பாக தேவன் கொண்டு வர வல்லவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை கொண்டு இந்த உலகத்திலே நாம் ஜெயம் எடுப்போம். ஜெபிக்கலாம்.
வனாந்திரத்தினிலே வழியை தந்தீர், அவாந்திர வெளியில் ஆராக்கினீர், வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே, வெட்டாந்தரையும் நீரூற்றாச்சே. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் செய்தீர், எண்ணி முடியாத அற்புதங்களும் செய்தீர். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் செய்தீர், எண்ணி முடியாத அற்புதங்களும் செய்தீர். தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. வெண்கல கதவை உடைத்திரே தேவாம், இரும்பு தாழ்பால் முறித்திரே நாதாம். வெண்கல கதவை உடைத்திரே தேவாம், இரும்பு தாழ்பால் முறித்திரே நாதா. பொக்கிஷம் புதையல்கள் தந்திரே தேவா, பொக்கிஷம் புதையல்கள் தந்திரே தேவா. தேவா உந்தன் பிரசன்னம் பெரிது, தேவா உந்தன் கிருபையும் பெரிது. ஆமாண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை வாழ வைக்கிறது. உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆசீர்வாதத்துக்குள் நடத்துகிறது. மோசே மூலமாய் இஸ்ரவேல் மக்களை உம்முடைய பிரசன்னத்தால், உம்முடைய எழுந்தருளின உம்முடைய கிருபையால், நீர் உதயமானதினால் ஆண்டவரே உம்மை அவர்கள் அனுபவித்தார்கள். எத்தனையோ தேவைகள் மத்தியிலே நீர் நிறைவை கட்டளையிட்டீர். பிரச்சனைகள் மத்தியிலே வழிகள் திறக்கப்பட்டது. ஆண்டவரே, அதே அதே தேவன், அதே ஆண்டவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் பிரசன்னமாயிருக்கிறீங்க. இன்றைக்கு மோசே தேவையில்லை. இன்றைக்கு எங்களுக்குள் நீரே மோசேயாக இருந்து மோசேயை காட்டிலும் பெரியவர், யோனாவை காட்டிலும் பெரியவர், எலியாவை காட்டிலும் பெரியவர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. உம்மை கொண்டு பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவரே, அசாத்தியமான காரியங்கள் நிறைவேறுவதாக என்று பேசுகிறேன். வெற்றி, சுகம், பலன், ஆரோக்கியம், பாக்கியம், நன்மைகள், கிருபைகள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளப்படுவதாக என்று இயேசுவின் நாமத்திலே நாங்கள் பேசுகிறோம். நீர் பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யுங்க, நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். வாழ்ந்திருக்கிறோம், நன்றாயிருப்போம், சுகித்திருப்போம், ஆண்டவருடைய வார்த்தை படிப்போம். Bless you all. Have a wonderful day. Thank you. Thank you.